வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போகிறோன்னா, சமீபத்தில் வைரலான ஒரு பிரபலமான நபருடைய ஊக்கமளிக்கும் கதையை பற்றி தான் நான் இங்கே உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாருன்னு பார்த்தோன்னா குகேஷ், சதுரங்க வீரர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலக சதுரங்க சாம்பியன் போட்டிக்கு தகுதி பெற்ற ஒரே தமிழர். அமைதியாக வெற்றியை நோக்கி நகரும் வீரன் சென்னை பையன் குகேஷ். ஏழு வயதில் சதுரங்கம் ஆரம்பித்தார். மிக மிக அமைதியாக, ஊடக பிரச்சாரமின்றி போட்டிகளில் போட்டி போட்டு வென்று மிக குறைந்த வயதில் சூப்பர் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றார். இவருடைய வயது பதினேழுல உலக சதுரங்கத்தில் மிக பெரிய சாதனை செய்தார். இந்தியாவில் விஸ்வநாதன் ஆனந்துக்கு அடுத்ததாக உலக சாம்பியன்ஷிப் போட்டிக்கு நேரடியாக தகுதி பெற்ற முதல் இந்தியரானார். இளம் வயதிலும் ஒவ்வொரு நாளும் ஆறு மணி நேரம் பயிற்சி செய்வார். தோல்விகள் வந்தாலும் மனதை அழிய விடாமல் மீண்டும் எழுந்து வீரமாய் போராடினார். இவர் பெற்ற வெற்றி ரொம்ப சாதாரணமான வெற்றி இல்லை. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வெற்றியை வாங்கியிருக்காரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம் பயணத்தை யாரும் கவனிக்கலைனாலும் பரவாயில்ல, நான் நம்பிக்கையோடும் ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் உலகமே உங்களை பாராட்டும். Thank you.
நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி டெய்லி motivational ஸ்டோரியை நான் டெய்லி உங்களுக்கு வீடியோவை கொடுக்க இருக்கேன். Thank you.